பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. ஆடி எட்டாம் தேதி சர்வ அமாவாசை, ஆடி இருபத்தி மூணு பௌர்ணமி திதி வருகிறது. கிரகங்களுடைய நிலைகளை பார்த்தோமானால் சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கிறார், குரு பகவான் மிதுனத்தில் இருக்கிறார், சூரியன் புதன் கடகத்தில், செவ்வாய் கேது சிம்மத்தில், ராகு பகவான் கும்பத்தில், சனி சந்திரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் இருப்பார். மா வா அதாவது வா மாத இறுதியில் சந்திரன் மேஷத்தில் வந்து அமர்ந்து அமர்ந்து பலனை தருகிறார். சுக்கிரன் வந்து பத்து நாள் ரிஷபத்தில் இருக்கிறார், மீதி இருபத்தோரு நாள் மிதுனத்தில் இருக்கிறார். புதன் வக்ரம் ஆடி எட்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். மற்றபடி செவ்வாய் பன்னெண்டு நாள் மட்டும்தான் சிம்மத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் செவ்வாய் கிளம்பி கன்னிக்கு சென்று விடுகிறார் பத்தொன்பது நாள். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள். வாங்க, அந்த ஆடி மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது the best அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும்னு நினச்சி நம்ம கொடுக்குறோம். என்னுடைய இதை நீங்கள் வந்து ஒரு வரி விடாமல் நீங்கள் எல்லாத்தையும் உன்னிப்பாக கேட்கணும், பயனடையணும்னு சொல்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மீனத்திலிருந்து நாலாம் இடமான மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். நாலாம் இடம் மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். மீனத்தில் சனி பகவான் இருக்கார். ஏழரை சனி போயிட்டுருக்கு. இது நாள் வரைக்கும் விரைய சனியாக இருந்தது, இப்போ வந்து ஜென்ம சனியாக இருக்கிறது. ராசிநாதன் குரு பகவான் நாலில் இருந்த போதிலும் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அற்புதமான இடம், சூப்பரான இடத்தை பார்க்கிறார். ஏழுக்குடையவன் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு ஐந்தில் இருக்கிறார். நாலாம் இடத்துல நாலு நாள் இருக்கார். அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துக்கு போயிடுறார். வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் முதல் நாலு நாள் தான், அதாவது ஆடி எட்டாம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்கார். அப்புறம் வக்ர நிவர்த்தி பெற்று கடகத்துக்கு சென்று விடுகிறார். மாதம் அதிக அதிகமான நாட்கள் கடகத்தில் இருக்கிறார். சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது. ராகு பன்னெண்டில் இருப்பது சிறப்பு. குரு பார்வை இருப்பது அதை விட சிறப்பு. இந்த மீன ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால், பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? சூப்பராகவே இருக்க போதுங்க, கவலைப்படாதீங்க, அருமையாக இருக்கும். என்னங்க ஏழரை சனி போயிட்டுருக்கு நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏழரை சனி வாஸ்தவந்தான். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலைப்பாயோட போதுங்க. அதாவது பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்றுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு மார்க்கு கம்மியாக வரும், இல்லை படி சரியாக படிக்க மாட்டாங்க. இதுதான் நிலைமை. படிப்பில் ஆர்வம் இருக்காது. ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணக்கூடிய ஒரு அம்சம் நிச்சயமாக இருக்குங்க. சனி ஏழரை சனியை கண்டு பயப்படாதீங்க, நல்லதும் செய்யும். ஏழரை சனி இப்போ அதுவும் ரெண்டாவது சுற்று நடக்கும்பொழுது அற்புதத்தை செய்யும்னு சொல்லலாம். ஆதலால் சனி ராசியில் இருக்கிறதால மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு ஈடுபாட்டை எடுக்க மாட்டீங்க, கையில் எடுக்க மாட்டீங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது மாபெரும் சிறப்பு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லாவே போகும். அது நாலாம் இடம் புதனுடைய வீடு. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், இன்ஸ்டியூ அதாவது இந்த கல்வி போதிக்கும், அதாவது எதுவும் எடுப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா படித்து முடிச்சுட்டு டியூஷன் எடுப்பாங்க. அதுபோல் அன்பர்களுக்கு கூட அற்புதமான நேரமாகத்தான் இது விளங்குகிறது. சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை இப்போ வீடு அலங்காரம் பண்ணலாம், வீட்டை வந்து பெயிண்ட் பண்ணலாம், இன்டீரியர் டெக்கரேட் பண்ணலாம். ஏன்னா சுக்கிரனே அங்கே நாலில் தான் அமர்ந்திருக்கிறார்.
அப்போது வீட்டை அலங்காரம் பண்ணுவதில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். வங்கியில் பணிபுரியும் அன்பர்கள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, அரசு கருவூலம் போன்றவற்றில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் சரி, அழகு ஒப்பனை நிலையம் வைத்திருக்கும் அன்பர்களுக்கும் ஒரு அற்புதமான நேரம் சாதிக்க போகிறீங்க. அங்கிருந்து பத்தாம் இடத்தை சுக்கிரன் பார்க்க போகிறார். அற்புதத்திலும் அற்புதம் என்று சொன்னால் மிகையாகாது. குரு பகவான் பத் பத்தாம் இடத்தை பார்க்குறார் பாருங்க. பத்துக்குடையவன் பத்தை பார்க்குறாருன்னா பத்து ஃபுல்ஃபில் ஆகுதுங்க. அப்போ பிரம்மாண்டம் ஆகிறது. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அற்புதமாக இருக்கிறது. தொழில் சிறந்து விளங்க போகிறது. நீங்கள் ஏனோ தானோன்னு பண்ணால் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், இப்போ சில பேர் டூ வீலரில் வியாபாரம் பண்ணுவாங்க, ஃபோர் வீலரில் பண்ணுவாங்க, இல்லைன்னா நடைபாதையில் வியாபாரம் பண்ணுவாங்க, நடந்துக்கிட்டே எடுத்து போய் வியாபாரம் பண்ணுவாங்க. அப்படி போன்ற அன்பர்களுக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் சூப்பராக இருக்குங்க. ரெட்டிப்பு வருமானம் வரும். அப்போ கடகண்ணி வச்சு நடத்துகிறவங்களுக்கு சொல்லவா வேணும்? சூப்பர் டபுள் இன்கம் கண்டிப்பாக. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். யார் ஒருவனுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்த்தால் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. தொழில் வந்து சிறப்பாக செல்லும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். நம்பி கடனை வாங்கி அரசின் மூலமாகவோ வங்கிகளின் மூலமாகவோ கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணி நல்லா பெருசாக நீங்கள் இன்புட் போட்டு அவுட்புட் கண்டிப்பாக எடுக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கிடைக்கப் போகிறது. நல்ல சம்பாத்தியம் பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அது எல்லாத்த விட முக்கியமான ஒரு நிலை பாருங்கள். இந்த செவ்வாய் வந்து பத்தொம்போது நாள் எங்கே இருக்கிறார்? ஏழாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார். அதிகபட்சமாக பத்தொம்போது நாள். அப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் இருக்கிறவங்க அத்துணை பேர்களுக்கும் பிரகாசமான காலம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் போன்ற சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. இந்த செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்க்கிறார், சனி பார்வையிட்டு பார்க்கிறார். அதனால் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், இந்த யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டிஸ், ப்ரைவேட் செக்யூரிட்டிஸ் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகபட்சமான வேலை வாய்ப்பு, வேலை இருக்கும், டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். இருந்தாலும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும்.
நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் இருக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி பனிரெண்டில் ராகு சூப்பர், அற்புதம், அற்புதத்திலும் அற்புதம். அதையும் தாண்டி குரு பார்க்குறாருங்க அந்த ராகுவை. அப்போ இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்கள் உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ சொந்த தொழிலுக்காகவோ வெளிநாடு போகணும்னு நினைத்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் கை கொடுக்கும். ராகு பகவான் உங்களை ஃப்ளைட் ஏற்றி அனுப்புவார் வெளிநாட்டுக்கு. தாராளமாக தயாராக இருங்க, வெளிநாடு போங்க, சம்பாதிங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. சுக்கிரன் குருவோடு இணைந்திருக்கிறார். அதாவது சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் சரி, புதன் அஞ்சில் இருக்கார், பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்கள். மற்றபடி உங்களுக்கு சூரியனோடு இணைஞ்சு புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால் எடுக்கும் காரியம் காலதாமதம் எடுத்தாலும் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆக போகிறது. இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் எதுவும் நடக்காது, எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பதினஞ்சு பதினாறு பதினேழு ஆடி பதினஞ்சு பதினாறு பதினேழு ஆகிய மூன்று தேதிகளிலும் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் அந்த மூணு நாளும் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. த பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி சொந்த வாகன வண்டி வாகனங்களை சந்திராஷ்டமத்தில் பயன்படுத்தாதீங்க. இரவு பிரயாணத்தை மேற்கொள்ளாதீர்கள். ஏழரை சனி போனாலும் சங்கடங்கள் இருந்தாலும் சங்கடங்களை தாண்டி சந்தோஷம் மிக்க சந்தோஷம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தொழில் சிறந்து விளங்கப் போகிறது, உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது, சந்தோஷத்தில் மிதக்கப் போகிறீர்கள், வெளிநாடு செல்லப் போகிறீர்கள், அந்நிய பொருளாதாரம் ஈட்டப் போகிறீர்கள். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க, நண்பர்கள்கிட்ட விட்டு போ விட்டு கொடுத்து போங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி சரி, இரண்டு கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்தை பார்ப்பது என்பது சிறப்பு. ஆதலால் பண வருவாய், குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் சிறப்பான ஒரு அம்சமாக விளங்குகிறது. நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.
வாராகி தாயை வழிபாடு செய்தால் வாழ்க்கை வளமாக அமையப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.